வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேனுங்க. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு பொன்னாபுரம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. 3 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 3 ஏக்கர் வயல் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் மண் ரோட்டில் வரணுங்க. மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. அமராவதி மெயின் வாய்க்கால் ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் 3 ஏக்கர் வயல் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வயல் அதிகமாக இருக்குதுங்க. வருடத்தில் 7 மாதம் தண்ணீர் போகக்கூடிய மெயின் வாய்க்கால் ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு போடுறதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க, நெல் வயல் இருக்குது, கரும்பு காடு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கிணறுங்க. கிணறா வயலான்னு தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கிணத்துல ஃபுல்லாக இருக்குதுங்க.
இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 43 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.